அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து 5500 ரூபா. லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் கூட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். தண்ணி வசதி இருக்குது, கரண்ட்டு எல்லாமே தனி தான். லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு நீட்டாக இருக்கும், நார்மலான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. வாடகை 5500 ரூபா. கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி வசதியோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க.